ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பேங்குக்கு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க. போனதுக்கு நம்ம என்ன கொண்டுட்டு போகணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். நம்ம மட்டும் இல்லை, நீங்களும் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இதில் என்னடா தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக ஒரு பேங்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிரில்லியண்டாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு போனீங்கன்னா, இதுதான் கொண்டு போனால் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே கொண்டு மறந்து வச்சுட்டு போயிட்டோம்னு சொல்ல மாட்டீங்க. இன்னொன்று இதுதான் யூஸ் ஆகும், ஏன் கொடுக்குறோம் அப்படின்றதையும் கம்பல்சரி தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேங்க்கில் போகிறோம்னா ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் அவங்க ஒரு டிசைட் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு பாலிசி பிரகாரம் இதன் வச்சு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்றது. எதை வச்சுங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், எதை தான் சொல்லுங்கடா அப்படின்றீங்களா? நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. KYC அப்படின்னு சொல்லுவாங்க, now your customer. இந்த now your customer identification பண்ணுறதுக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், இது ரெண்டு தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமர்ட்டோட அட்ரஸ் ப்ரூஃப் எது, ஐடி ப்ரூஃப் எதுன்றதை நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். முக்கியமாக இப்போ ஆதார் பேன் லிங்க் பண்ணணும்னா கம்பல்சரி பேன் வச்சு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுதுங்க. அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பேன் கார்டு இல்லை, எமர்ஜென்சிக்கு நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் வச்சு பண்ணுறேன், ஐடி ப்ரூஃப்க்கு இல்லாமல் இருக்கும் பண்ணுறேன் அப்படின்னாலும் பேன் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ம் 16 ஒன்று வச்சு ஓப்பன் பண்ண நம்ம ட்ரை பண்ணலாம். இது எதுக்கு ஓப்பன் பண்ணுறோன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன், ஃபார்ம் 60 வைக்கிறத. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு KYCயில் அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் மாதிரி நம்மளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் KYCக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று ஆதார் கார்டு கம்பல்சரி இருந்துச்சு, ஈஸியான முறையில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம், ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், பாஸ்போர்ட் வச்சு ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த நாலுமே இருந்துச்சுன்னா நம்ம அட்ரஸ் ப்ரூஃப் உள்ள கம்யூனிகேஷனில் ஆயிரும். கம்பல்சரி நீங்கள் அதை வச்சு கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது என்னடா அது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறானே, எதுக்கு பேன் கார்டு இல்லாட்டி ஃபார்ம் 16 ஒன்று கொடுக்குறாங்க? எல்லோரும் ஃபார்ம் 16 வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன் ஃபார்ம் 60 வச்சு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கம்பல்சரி சொல்கிறீங்க. ஃபார்ம் 60ன்ற பேர்லேயே 60 அப்படின்ற ஒரு மீனிங் வந்துடுது. இந்த ஃபார்ம் 60ல் 60 நாளுக்குள்ளே நான் எமர்ஜென்சிக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், ஸோ நான் 60 நாளுக்குள்ளே பேன் கார்டு வைப்பேன்னு சொல்லி தான் நீங்கள் ஃபார்மில் சைன் பண்ணுறீங்க. அதனால் கம்பல்சரி நீங்கள் அதுக்குள்ளே பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் அதிக டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் அதிக டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. அதிகபட்சமே பேன் கார்டோட லிமிட் கீழே தான் அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதனால தான் பேன் கார்டு கம்பல்சரி வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆதார் பேன் லிங்க்கில் இருக்க மொபைல் நம்பர் நம்ம கையில் இருந்தால் இன்னமும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இதை தான் KYC அப்படின்றாங்க. இந்த KYC verification பண்ணி தான் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாட்டி ஏன் ஓப்பன் பண்ணல நீங்கள் அந்த பேங்கை கேட்கலாம். ஸோ அந்த பேங்க்கில் இதுதான் ரூல்ஸ். ஸோ எல்லா பேங்க்லையுமே நீங்கள் போகும்போது Aadhaar card, voter ID, driving licence, passport இது நாலும் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுங்க நீங்கள் கேட்கலாம். கேட்டு ஓப்பன் பண்ணலாங்க. இது இல்லாமல் ஓப்பன் பண்ணவே முடியாதெல்லாம் கிடையாது. கம்பல்சரி ஓப்பன் பண்ணலாம்.
இது போக ஃபார்ம் 60 நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்கன்னா 60 நாளுக்குள்ளே நீங்கள் வைக்கணும். இதுக்கு தான் கண்டிப்பான முறையில் ஆதார் பேன் லிங்க் பண்ணியிருக்கணும். பேன் கார்டு எல்லார் கையிலும் இருக்கும். பேன் கார்டு ஒரு இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்டுங்க. பேன் இல்லாமல் நீங்கள் அக்கௌண்ட் பண்ணி நிறையா ட்ரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை ப்ரீச் பண்ணிடுவாங்க. ஸோ இது பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு KYC பர்ஃபெக்டாக வச்சுக்கிறணும். ஸோ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு போங்க. உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். யாரையும் கேட்க தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கானது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இன்னும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.